அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை புதன்கிழமை, அதாவது ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஆனி மாதம் ஐந்தாம் தேதி நமக்கு வளர்பிறை பிரதோஷம் வருதுங்க. பிரதோஷம் அப்படின்னாவே சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாதத்தில் வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம்னு ரெண்டு பிரதோஷம் வருங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரணும் அப்படின்னா தேய்பிறை பிரதோஷத்துலையும், நம்ம வளமான வாழ்க்கைக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம் எல்லாம் வரணும் அப்படின்னா வளர்பிறை பிரதோஷத்துலையும் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு முறை வரக்கூடிய பிரதோஷமும் ஒவ்வொரு கிழமைகளில் வருது இல்லையா? ஒவ்வொரு கிழமைகளுக்கும் பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் நாளை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய நாள். மேலும் புதன் பகவான் வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுது. புதன் பகவானினுடைய அதிபதி தான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுக்கு உரிய இந்த புதன்கிழமை நாளில் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய பிரதோஷம் வருது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் நாளை தேதி பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் ஐந்து, புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து, அந்த தேதியிலேயே வரது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரதோஷ வேலை அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த நேரத்தில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே சிவபெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பால் வாங்கிட்டு போய் கொடுங்க, திருநீர் வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. மாதுளம் பூ கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் அதை வாங்கிட்டு போய் கொடுக்கறது. இல்லைன்னா உங்கள் மர வீட்டில் மாதுளை மரம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் பூக்கள் இருக்குது இல்லையா, அந்த பூக்களை நீங்கள் பறிச்சுட்டு போயிட்டு அலங்காரத்துக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்கள் ஊரில் கோவில் இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் சிவபெருமான் படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கே நீங்கள் இந்த மாதுளம் பூ வைக்கிறது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சது தான், வில்வ இலை பிரியரான சிவபெருமானுக்கு நீங்கள் அதை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். நந்தி பகவானுக்கு அருகம்புல்லும் செவ்வரளி மாலையும் நீங்கள் சாட்டுவது சிறப்பு. மேலும் காப்பரிசி கொண்டு நீங்கள் நந்தி பகவானுக்கு படைப்பது அப்படிங்கிறதும் தனி சிறப்பு. இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கோவிலுக்கு சென்று வழிபடுவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. ஏன்னா பிரதோஷ வேலையன்று அனைத்து தெய்வங்களும் சிவபெருமான் ஆலயத்தில் வீற்றிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் நம்ம கோவிலுக்கு போகும்போது அனைத்து தெய்வங்களினுடைய பார்வையும் நம் மீது படும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க அந்த நேரத்தில் வீட்லேயே ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லி வரலாம். அப்படி சொல்வதன் மூலமாகவே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கிறவங்க போகும்போதே கொஞ்சம் பச்சரிசியோட சர்க்கரை சேர்த்து ஒரு பேப்பரில் மடித்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போயிட்டு சிவபெருமான வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் கோவிலை சுற்றி வருவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூவி விட்டுட்டே வர்றது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கோவில் வளாகத்தில் எறும்புகள் இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த பச்சரிசியை சாப்பிடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம இப்படி எறும்புக்கு தானம் பண்ணும்போது நம்முடைய தீராத கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் வளாகம் வந்து டைல்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே வந்து போடாதீங்க. வெளியில் கோவிலுக்கு வெளியில் மணல் பகுதி இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் போடுங்க. சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள். அதாவது மாதவிடாய் இல்லாத சமயத்தில் பெண்கள் வீட்டிலும் கோவிலும் வழிபாடு செய்யக்கூடிய முறை அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் அப்படிங்கிறது எந்த மாதிரி டைம்லேயும் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். அதாவது பீரியட்ஸ் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் பரவாயில்ல, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதன்கிழமைன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, குறிப்பாக ஒரு பெஸ்ட்டான டைம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை நேரத்தை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். புதன்கிழமை அப்படின்னாவே புதன் ஹோரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இந்த நேரத்தை தவற விட்டவங்க அந்த பிரதோஷ வேலையை பயன்படுத்திக்கோங்க. அதையும் தவற விட்டவங்க மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு இடையே உள்ள நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல வெற்றிலை வந்து தேவைப்படுதுங்க. வெற்றிலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். பண வரவிற்கு ஒரு ஏற்ற பொருளாகவும் இந்த வெற்றிலை வந்து பார்க்கப்படுது. இதை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் என்ன காரணத்துக்காக செய்கிறோமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெற்றிலை தீபம் ஏற்றுவது, சொந்த வீடு அமையறதுக்காக ஆறு வெற்றிலை கொண்டு முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே வந்து நம்ம செஞ்சுட்டு வரோம். ஒரே ஒரு பூச்சி அரிக்காத நல்ல ஒரு வெற்றிலையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துறதாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் நுணுக்கி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்தணும். மஞ்சளை சாதாரணமாக பயன்படுத்தும் போதே அது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இதுக்குள்ளே கூடவே நமக்கு பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கிறதுனால இன்னும் அதிக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர். அது இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழப்பி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் இல்லைங்கிறவங்க பரவாயில்ல, சாதாரண தண்ணீரையை வந்து பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வெற்றிலையை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த மஞ்சள் கலந்த பேஸ்ட்டையும் உங்கள் பக்கத்தில் வச்சுட்டு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைங்க. ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்த சின்னம். மேலும் நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு உண்டு. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கும் புதன் பகவானுக்கும் உரிய நாள் மட்டும் இல்லைங்க. விநாயகர் வழிபாடை யாராவது ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க அப்படின்னா கூட புதன்கிழமை நாளில் தான் செய்வாங்க. அதனால் இது விநாயகருக்குரிய நாளும் தான். அதனால் அவருக்குரிய இந்த சின்னத்தை வந்துட்டு நம்ம இதில் வரைஞ்சிக்கணும். அடுத்து ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு நடுவில் வந்து வச்சுக்கோங்க. ஐந்து ரூபாய்ங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, குபேரருக்கும் உரியது. ஒருவேளை உங்ககிட்ட அஞ்சு ரூபாய் காயின் இல்லைன்னா நீங்கள் ஒரு ரூபாய் கூட வந்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு காசை வந்து இந்த ஸ்வஸ்திக் ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு நடுவில் வந்துட்டு வைக்கணும். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு நல்ல வற்றாத பண வரவு ஏற்படணும், பணம் வந்து வீண் விரயம் ஆகக்கூடாது, பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்களை வந்துட்டு சொல்லுங்க. அதன் பிறகு இந்த காசை நீங்கள் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கும் இடத்துலையோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலையை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிலைவாசலில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பரிகாரம் முடிச்சு கட்டுவதற்காக ஆணி அடித்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆணி அடித்து வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வெற்றிலையினுடைய காம்பில் நல்லா டைட்டான ஒரு நூலில் கட்டி அந்த ஆணியில் வந்து மாட்டி விடுங்க, அதாவது தொங்க விடுங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு அந்த மாதிரி நிலவுக்காலுக்கு மேலே ஆணியெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய கதவு இருக்குது இல்லையா, என்ட்ரன்ஸ் டோரு, அதுலேயே வந்துட்டு நீங்கள் ஒரு கம் வச்சு இந்த வெற்றிலை வந்து நல்லா ஒட்டி வச்சுடுங்க. கீழே விழுகாத மாதிரி கொஞ்சம் நிறைய கம் சேர்த்து ஒட்டி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா வெளியிலேருந்து தான் நமக்கு பண வரவு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்துட்டு இதை கண்டிப்பாக ஒன்றா நிலைவாசலில் வந்துட்டு தொங்க விடணும், இல்லைன்னா நிலைவாசல் கதவுல வந்துட்டு ஒட்டி வைக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மாதிரி தான் பண்ணணும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இந்த வெற்றிலை வந்து கிழிஞ்சிடுச்சு இல்லை ரொம்ப காஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டலாம். ஆனால் இதை ஒட்டி வச்ச அன்னைக்கு உங்களால் முடிஞ்சால் நீங்களே வந்துட்டு இதுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி வந்து காட்டுங்க. ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸாக இருந்தீங்கங்கும் போது உங்கள் கணவர்கிட்ட சொல்லியோ இல்லை உங்கள் குழந்தைங்க கிட்ட சொல்லியோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த வெற்றிலைக்கு தூபம் வந்து காட்டுங்க. இதை செய்வதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், பணம் வந்து உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வீண் விரயம் அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வாரம் புதன்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் புதன்கிழமை செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.